கோவையில் மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அதிகரித்து வரும் கடும் கோடை வெயிலில் தாக்கத்தை குறைத்து மக்களை பாதுகாக்கும் வகையில் சூலூர் பேரூர் கழக திமுக சார்பாக இன்று சூலூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் இலவச நீர் மோர் பந்தலை கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, திராட்சை, நீர்மோர் ஆகியவற்றை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்வில் சூலூர் பேரூர் கழக செயலாளர் கவுதமன், சூலூர் பேரூராட்சி தலைவர் திருமதி தேவி மன்னவன், துணைத் தலைவர் திரு கணேசு, முன்னாள் பொறுப்புத் தலைவர் திரு செல்வராஜ், பேரூர் கழக நிர்வாகிகள் திரு பன்னீர்செல்வம், திரு ஏ எஸ் மணி, திருமதி கற்பகம், திரு அங்கமுத்து, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் திரு பசுமை நிழல் விஜயகுமார், ஒன்றிய பொருளாளர் திரு வடிவேல், மாவட்ட துணை அமைப்பாளர்கள், மாவட்ட பிரதிநிதி திரு கோபால், ஒன்றிய பிரதிநிதிகள், பேரூர் கழக மகளிர் அணி அமைப்பாளர் திரு தங்கமணி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வார்டு கழக செயலாளர்கள், பாகநிலை முகவர்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டனர்.